ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Yagashan ideas. அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் எல்லாருமே நல்லா இருக்கோம். நீங்கள் எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்மளோட சேனலில் பார்த்தீங்கன்னா நான் ஸ்டோர் பண்ணி வைக்கிற கிளாசரி ஐட்டம் டப்பாஸை எந்த மாதிரி மெயின்டைன் பண்ணுவேன் அப்படின்றதையும், ஸ்பைசஸை எந்த மாதிரி ரீஃபில் பண்ணி ஸ்டோர் பண்ணுவேன் அப்படின்றதையும் உங்களுக்கு இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இதன் மூலியமாக உங்களுக்கு நிறைய புது புது டிப்ஸ் அண்ட் ஐடியாஸ் கிடைக்கும். அது மட்டும் இல்லைங்க, நான் மீஷோவில் வாங்கின பொருளையும் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கிறேன். வீடியோ பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். கடைசி வரைக்கும் பார்த்துட்டு வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்மளுடைய கிச்சனில் நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கிற இந்த மாதிரி கண்ணாடி ஐட்டம் டப்பாலாம் நான் மூணு மாதத்துக்கு ஒன்ஸ் வந்து எடுத்துட்டு நான் வந்து ரீஃபில் பண்ணும்போது நான் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நான் ஸ்டோர் பண்ணி வைப்பேன். இதெல்லாம் வாஷ் பண்ணும்போது மேக்ஸிமம் வந்து குழந்தைங்க இல்லாத மத்தியான நேரத்தில் தான் நான் வந்து க்ளீன் பண்ணுவேன். ஏன்னா இது கண்ணாடி பாட்டிலாக இருக்கிறனால குழந்தைங்கள வச்சுட்டு இது வந்து நம்மளால் மெயின்டைன் பண்ண முடியாது. அதனால் ஃபஸ்ட்டு வந்துட்டு அதில் வந்து தண்ணி தெளித்து கொஞ்சம் நேரம் ஊற வச்சுட்டு இப்போ நம்ம மீஷோவில் ஆர்டர் பண்ணியிருந்த பொருளை வந்து உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ இது பார்த்தீங்கன்னா மசால் டப்பா தான், ஸ்டோர் பண்ணுற டப்பாவை தான் நான் வந்து ஆர்டர் போட்டிருந்தேன். இதில் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு பீசஸ் இருக்கும். இதில் வந்து கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு எம்எல் அளவுக்கு பிடிக்கும். டப்பா ஓப்பன் பண்ணும்போது எனக்கு அவ்வளோ வந்து சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா ஏதாவது டப்பா வந்து உடஞ்சிருக்குமா, இல்லை நல்லா இருக்குமா, குவாலிட்டி க நம்மளுக்கு வந்துட்டு வீடியோவில் காமிக்கிற மாதிரியே வீட்டுக்கு கையில் வந்து சேருமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வந்து இதாகவே ஒரு எக்ஸைட்மெண்ட்டாகவே இருந்தது. ஆனால் வந்துட்டு பார்த்திங்கன்னா டப்பா வந்து நல்லா ஒர்த்துன்னு தான் சொல்லுவேன். இதில் ஒன்றே ஒன்று குறை என்னென்னா, எனக்கு வந்து ஒரு கால் கிலோ பிடிக்கும்னு சொல்லிட்டு நினச்சேன். ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு எம்எல் இரநூறு கிராம் தான் வந்துட்டு ஒவ்வொரு டப்பாலையும் பிடிக்குது. அது ஒன்று தான் இந்த டப்பாவில் குறைய தவிர டப்பாலாம் வந்து நல்லா வந்து ஒர்த்தாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் நல்லா வந்து ஏர் கண்டென்ட் டப்பாவாக இருந்தது. பார்க்குறதுக்கும் அவ்வளோ அழகாக இருந்தது. அதனால் ஒவ்வொரு டப்பாலையும் நான் ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு இருந்தேன். சரி, ஏதாவது வந்து உள்ளே வந்து கிராச்சஸ் இருக்கா, எங்கேயாவது அடிபட்டிருக்கா, டேமேஜ் இருக்கான்னு சொல்லி பார்த்தேன். எல்லா டப்பாவும் நல்லா நீட்டாக தான் இருந்தது. அது மட்டும் இல்லாமல் இந்த பெரிய டப்பாவையும் நம்ம பார்த்துடலாம். இது பார்த்திங்கன்னா அதிலே வந்து பிக் சைஸ் வந்து ஆர்டர் போட்டிருந்தேன். அந்த டப்பாவை காட்டிலும் இந்த டப்பாவோட ஒர்த்து பார்த்திங்கன்னா சூப்பராக செம்மையாக இருந்ததுங்க. அதே மாதிரி நல்ல வெயிட்டாகவும் இருந்தது டப்பா. டப்பாவோட மூடி பார்த்திங்கன்னா சேம் ஒரே மாதிரி தான் எடுத்தேன். ஏன்னா அடுக்கி வைக்கும்போது பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி நீட்டாக அழகாக இருக்கட்டும் கிச்சனில் பார்க்குறதுக்கு அப்படின்றதுனால ஒரே மாதிரி கலரில் தான் மேலே டப்பாவோட மூடியும் ஆர்டர் போட்டேன். இந்த மாதிரி இதில் பார்த்திங்கன்னா ஒரு எட்டு பீசஸ் இருந்தது. அதுலேயும் ஏதாவது டேமேஜ் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன். எதுவுமே டேமேஜ் இல்லை. அதுக்கப்புறம் நம்ம ஊற வச்சிருந்த டப்பாவை வந்து நான் வாஷ் பண்ண வந்துட்டேன். இந்த மாதிரி கண்ணாடி ஐட்டம்ஸை மேக்ஸிமம் வந்து குழந்தைங்க இல்லாத நேரத்தில் வந்துட்டு தான் நம்ம வாஷ் பண்ண முடியும்.
ஏன்னா நம்ம வந்து குழந்தைங்கள வச்சுட்டு அவங்க ஏதாவது வந்து கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. பரபரப்பாக நம்ம செஞ்சிட்ருக்கும்போது சோப்பு கையோடு இது பிடிச்சிட்டு நம்ம வேலை செஞ்சிட்ருப்போம். அதனால் நம்மளுக்கு உடையறதுக்கும் சான்சஸ் இருக்குது. கண்டிப்பாக வந்து நான்லாம் இதை வந்து உடச்சிருவேன். அதனால் அவங்க இல்லாத போது ஃப்ரீயாக இருக்கிற நேரத்தை தான் இதை நீட்டாக அழகாக வந்து என்னால் வாஷ் பண்ண முடியும். நான் வந்துட்டு சில்வர் டப்பாவையும் நான் மெயின்டைன் பண்ணுறேன். அது வந்து வந்து நான் ரீஃபில் பண்ணும்போது உடனே நான் வாஷ் பண்ணி நான் ஸ்டோர் பண்ணிக்குவேன். இந்த மாதிரி உப்பு ஜாரி ஐட்டம்ஸ்லாம் வந்துட்டு நான் மூணு மாதத்துக்கு ஒரு தடவை வந்துட்டு நான் கண்டிப்பாக வந்து வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வந்துட்டு ரீஃபில் பண்ணி வைப்பேன். கூடவே வந்து பார்த்திங்கன்னா டீ தூள் போடுற டப்பாவும் சர்க்கரை போடுற டப்பாவும் வந்துட்டு காலியாக இருந்தனால, அதுவும் கண்ணாடி ஐட்டமாக இருந்தனால தான் கையோடு அதையும் வாஷ் பண்ணி நான் ஸ்டோர் ஸ்டோர் பண்ணுறேன். நான் வந்துட்டு எல்லாத்தையும் வாஷ் பண்ணிவிட்டு கையோட ஃபேன் காற்றுலையும் கொண்டு காய வச்சுட்டேன். புது டப்பாவாக இருந்தாலுமே ஒரு தடவை நம்ம வாஷ் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணும்போது நம்மளுக்கும் ஒரு ம மன திருப்தியாக இருக்கும். ஃபேன் காற்றுல கொண்டு வந்து எல்லாத்தையும் காய வச்சுட்டு ஒரு காட்டன் கிளாத்தை வச்சுட்டு கையோடு அந்த உள்ள ஓரத்துலலாம் பார்த்திங்கன்னா சில நேரத்தில் வந்துட்டு காயாது. அதனால தான் வந்துட்டு ஒரு காட்டன் கிளாத்தை வச்சு நல்லா தொடச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து ரீஃபில் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். நான் வந்துட்டு ஃபஸ்ட்டு வந்து உப்பை தான் வந்து ஸ்டோர் பண்ண ஆரம்பித்தேன். நான் என்னுடைய வீடியோவில் நிறையா உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கிறேன். உப்பு டப்பாவை நம்ம ஸ்டோர் பண்ணும்போது நல்லா வந்துட்டு டப்பா நிறக்க வந்து ஸ்டோர் பண்ணணும். இதுதான் எங்கள் வீட்டு பெரியவங்க வந்து எங்களுக்கு சொல்லி கொடுத்துருந்தது. டப்பா வந்துட்டு எப்போவுமே வந்து குறைவாக இருக்கக்கூடாது. உப்பு டப்பா வந்து நம்ம நிறைவாக இருக்கும்போது நம்ம வீட்டில் பர்க்கத்தும் வந்து நிறைவாக இருக்கும். அப்படின்றதுனால எப்போவுமே உப்பு டப்பாவை வந்து நான் வந்துட்டு கம்மியாக வச்சுருக்க மாட்டேன். நிறையா வந்துட்டு ஃபில் பண்ணி தான் வச்சுருப்பேன். மீதி இருக்கிற உப்பை வந்துட்டு இந்த மாதிரி நல்லா சுருட்டி விட்டு லப்பர் பேண்ட் போட்டு வச்சுருப்பேன். உப்பு கம்மியாக கம்மியாக மறுபடியும் வந்து ஃபில் பண்ணிக்கிட்டே இருப்பேன். அதுக்கப்புறம் வந்துட்டு சால்ட் உப்பு தான் வந்துட்டு ஸ்டோர் பண்ணேன். ஃபஸ்ட்டு வந்துட்டு சின்ன டப்பாவில் வந்துட்டு நான் ஸ்டோர் பண்ணிவிட்டு மீதி வந்துட்டு இந்த மாதிரி பிளாஸ்டிக் டப்பாவில் நான் ஸ்டோர் பண்ணிக்கிட்டேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்கிற செராமிக் டப்பாவில் தான் வந்து உப்பு ஸ்டோர் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ அதில் வந்து புளியை ஸ்டோர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு உப்பை வந்துட்டு சின்ன டப்பாவில் இந்த மாதிரி பிளாஸ்டிக் டப்பாவில் ஸ்டோர் பண்ணிக்கிட்டேன். இது வந்து பழைய மீதம் இருந்த உப்பு, அதனால் அதை மேலே ஸ்டோர் பண்ணிக்கிட்டேன். பழசு வந்து நம்ம ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா அடுத்தடுத்து நம்ம புதுசாக யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து புளியை வந்து எப்படி ஸ்டோர் பண்ணுவேன் அப்படின்றதையும் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கிறேன். இந்த மூலியமாக உங்களுக்கு நீங்கள் ஈஸியாக புளியை வந்துட்டு கெட்டு போகாமல் ஸ்டோர் பண்ணுறதுக்கும் நிறைய உங்களுக்கு ஐடியா கிடைக்கும். வீட்டில் புளி இல்லாதனால இதுவே பிச்சு பிச்சு தான் கொஞ்சமாக ஓப்பன் பண்ணிகிட்டு இருந்தேன். அதனால தான் கவர் வந்து ஓப்பனில் இருந்தது. நான் வந்து புளியை ஸ்டோர் பண்ணும்போது ஃபஸ்ட்டு வந்து புளியை வந்து சின்ன சின்ன பீசஸாக பிச்சுக்குவேன். அப்படி பிக்கும்போது அதில் பார்த்தீங்கன்னா நார்லாம் வரும், கொட்டெல்லாம் வரும். அந்த மாதிரி இருக்க அழுக்கெல்லாம் வந்து நான் ஃபஸ்ட்டு நீக்கிடுவேன். இதெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப நேரம்லாம் எடுக்காதுங்க. ஒரு பத்து நிமிஷம் இந்த மாதிரி நம்ம நேரத்தை ஒதுக்கி நம்ம சுத்தம் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா நம்ம யூஸ் பண்ணுற பொருள் பார்க்குறதுக்கு நம்மளுக்கு அழகாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி சின்ன சின்ன பால்ஸாக வந்து நான் பிடிச்சி வச்சுக்குவேன். சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு, பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அளவுக்கு தகுந்த மாதிரி பிடிச்சி வச்சுக்குவேன். இதெல்லாம் ஒரே அளவு மாதிரி பிடிப்பேன்னு பார்த்தீங்கன்னா அப்படின்னா இல்லை, கைக்கு வாட்டை வர்ற மாதிரி அளவில் பிடிச்சி வச்சுக்குவேன். பாதியை தான் வந்துட்டு பிடிச்சி வச்சுருக்கேன். மீதியை வந்துட்டு நான் அப்படியே வந்து ஸ்டோர் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து உப்பை போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு புளியை போட்டு இந்த மாதிரி ஒரு ரெண்டு பேட்சாக நான் செஞ்சுக்கிட்டேன். கொஞ்சம் உப்பு புளி இந்த மாதிரி போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் மேலே வந்து நம்ம உருண்டை பிடிச்சி வச்சுருக்க பால்ஸ் எல்லாம் போட்டுட்டு கடைசியாக உப்பு போட்டு ஸ்டோர் பண்ணிக்கிட்டேன். இந்த மாதிரி நீங்கள் புளியை ஸ்டோர் பண்ணி பாருங்கள். புளி வந்து கெட்டு போகாமல் நல்லா வந்து இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது வந்துட்டு நான் ரேஷன் வாங்குற பொருளையும் எப்படி ஸ்டோர் பண்ணுவேன் அப்படின்றதையும் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கிறேன். நான் ரேஷனில் எனக்கு ரெண்டு கிலோ வந்து சர்க்கரை கொடுப்பாங்க. அது போக தான் வந்து மீதி வந்து நான் சூப்பர் மார்க்கெட்டில் சர்க்கரை வாங்கி ஸ்டோர் பண்ணுவேன். சர்க்கரை ஸ்டோர் பண்ணும்போது அந்த டப்பாவையும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் ரீஃபில் பண்ணுவேன். கூடவே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு டம்ளர் போட்டு வச்சுக்குவேன். நான் சொன்ன மாதிரி இந்த மாதிரி சின்ன ஜாரில் தான் வந்துட்டு நான் சர்க்கரை வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கிறேன். அதனால் பெரிய டப்பாவில் வந்து நான் வந்து ஒரு சின்னதாக வந்துட்டு ஒரு கிளாஸ் போட்டு வச்சுக்குவேன். நான் ஒவ்வொரு தடவையும் ரீஃபில் பண்ணும்போது எனக்கு வந்து அது யூஸாக இருக்கும். அதனால தான் இந்த மாதிரி நான் போட்டு வச்சுக்கிட்டு மீதி வந்து அதை மூடி நான் எடுத்து வச்சுக்குவேன். இந்த அளவு வச்சுட்டு மீதி நம்ம மார்க்கெட் போகும்போது எனக்கு எவ்வளோ சர்க்கரை வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நான் சர்க்கரையை வாங்கிட்டு வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவேன். அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம ரேஷன் எண்ணெயை எந்த மாதிரி யூஸ் பண்ணணும் அப்படின்றதையும் என்னுடைய வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கிறேன். நெக்ஸ்ட்டு வர வீடியோலையும் கண்டிப்பாக உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். இப்போ வந்து நான் எண்ணெயை வந்து யூஸ் பண்ணலை. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம ரேஷனில் வாங்கின பருப்பு வந்துட்டு ஃபஸ்ட்டு வந்துட்டு இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் நீங்கள் போட்டுக்கோங்க. ரேஷனில் வாங்குகிற அரிசிலையும் கூட வண்டு வரும். அதே வண்டு தான் இந்த பருப்புலேயும் வரத்துக்கு சான்சஸ் இருக்குது. நான் ஃபஸ்ட்டு வந்துட்டு பருப்பை வந்து ஒரு பாத்திரத்தில் போட்டுட்டு ஏதாவது வண்டு இருக்கா குப்பை இருக்கான்னு பார்த்தா அதெல்லாம் க்ளீன் பண்ணிடுவேன். அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குக்கிங் ஆயில் போட்டுக்குவேன். இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் அந்த ஆயில் படுற மாதிரி நல்லா வந்துட்டு இந்த மாதிரி கலரி கொடுத்துக்குவேன். இந்த மாதிரி பண்ணுறனால என்னோடய பருப்பு வந்து கெட்டு போகாது. நான் யூஸ் பண்ணுற கடைசி நாள் வரையிலும் பருப்பு நான் எப்படி வச்சேனோ அதே மாதிரி இருக்கும். எண்ணெய் இருக்கிறனால பருப்பில் கண்டிப்பாக வண்டு வராது. அதுக்கப்புறம் வந்து நான் ஸ்டோர் பண்ணுற டப்பாவையும் நல்லா வாஷ் பண்ணி தான் நான் ஸ்டோர் பண்ணுவேன். இந்த மாதிரி ஒவ்வொரு தடவையும் நம்ம ரீஃபில் பண்ணும்போது அந்த டப்பாவை நம்ம வாஷ் பண்ணிவிட்டு ஸ்டோர் பண்ணும்போது சும்மா சும்மா வந்துட்டு நம்ம க்ளீன் பண்ணுற வேலையும் வந்து நம்மளுக்கு இருக்காது. கையோடு அதில் வந்து ஒரு டம்ளரையும் போட்டுக்குவேன். ஒரு நூறு எம்எல் அளவு இருக்கிற டம்ளரையும் போட்டுக்கிட்டேன் அப்படின்னா நான் அளக்கிறதுக்கும் எனக்கு வந்து ஈஸியாக இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா பிரியாணி அரிசியை தான் ஸ்டோர் பண்ணுறேன். அந்த டப்பாவையும் நல்லா வாஷ் பண்ணிட்டு தான் ஸ்டோர் பண்ணுவேன். அரிசியை ஸ்டோர் பண்ணும்போது நான் பிரியாணி இலையும் கூடவே பட்டையும் யூஸ் பண்ணிக்குவேன். இன்றைக்கி வந்து புதுசாக வந்துட்டு ஒரு எக்ஸ்ட்ரா வந்துட்டு வரமிளகாவையும் நான் சேர்த்திக்கிட்டேன். அப்படி ஸ்டோர் பண்ணும்போது காரத்தன்மை இருக்கிறனால சீக்கிரமாக வண்டு வராது அப்படின்றதுனால அதையும் சேர்த்தி வந்து நான் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டேன். இது பார்த்திங்கன்னா பாசுமதி ரைஸு ரெண்டு வெரைட்டியில் வந்துட்டு நான் டிமார்ட்டில் பார்த்தேன். இதுதான் நான் ஃபஸ்ட் டைம் அப்படி பார்க்குறது. எப்போவுமே போனால் பாசுமதி இருக்கும், எடுத்துகிட்டு வந்துடுவேன். ரெண்டு பாசுமதி இருந்தது. இது என்னன்னு கேட்டால் ஒன்று வந்துட்டு புழுங்கல் பாசுமதி, இன்னொன்று வந்து பச்சை பாசுமதி அப்படின்னாங்க. சரி, நம்ம எப்போ வாங்குகிற கலரில் இருக்கிற பாசுமதியை வந்து கொஞ்சம் அதிக குவான்டிட்டியில் எடுத்துக்கிட்டேன். அடுத்தது பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து வெள்ளையாக பச்சை கலரில் இருந்தது, அது பச்சை அரிசி அப்படின்னாங்க. சரி, அதனால் அதை வந்துட்டு ஒரு கொஞ்சம் கம்மியான குவான்டிட்டியில் எடுத்துக்கிட்டேன். நான் வீடியோவில் காமிக்கும் போதே தெரியும் ரெண்டு கலரில் இருந்தது. ஃபஸ்ட்டு வந்துட்டு அந்த ஒயிட்டாக இருக்கிற பாசுமதியை தான் நான் யூஸ் பண்ணி பார்த்தேன். அதுக்கு வந்து கொஞ்சம் தண்ணி இன்னும் கொஞ்சம் கம்மியாக வைக்கணும்னு நினைக்கிறேன். நான் ஃபஸ்ட் டைம் யூஸ் பண்ணனால கொஞ்சம் சாப்பாடு குழஞ்சிருச்சு. ஆனால் டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா அதே மாதிரி தான் இருந்தது. இதையும் அதே மாதிரி தான் ஸ்டோர் பண்ணி வைப்பேன். சரி, இந்த பாசுமதியை வந்துட்டு அதே கவரோடு வச்சுட்டு நான் ஸ்டோர் பண்ணிக்கிட்டேன். அடுத்தது பார்த்திங்கன்னா கூடவே வந்துட்டு டீ தூள் வந்து டப்பாவையும் நான் ரீஃபில் பண்ணிக்கிட்டேன். மீதி இருந்த டீ தூளை நான் எப்பயும் யூஸ் பண்ணுற டப்பாவில் போட்டுட்டு நான் ரீஃபில் பண்ணி வச்சுக்கிட்டேன். இந்த மாதிரி நம்ம அப்பப்போ நம்ம கழுவி வாஷ் பண்ணி நம்ம ஸ்டோர் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு டீப் க்ளீனிங் பண்ணுற தேவையே இருக்காது. அது உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும் அப்படின்றதுனால தான் இந்த வீடியோவை உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டில் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிற பருப்பு ஐட்டம்ஸ் எல்லாம் எப்படி ஸ்டோர் பண்ணணும் அப்படின்றத நான் போன வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் ஃப்ரீ டைமாக இருந்தீங்கன்னா என்னுடைய சேனல் பேஜில் கூட போய் பாருங்கள். நம்ம குவான்டிட்டி அதிகமாக வாங்கிட்டு வர பாசிப்பருப்பு, பச்சைப்பயிறு இதெல்லாம் பார்த்திங்கன்னா சீக்கிரமாக வண்டு வரும். நான் சொல்கிற மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா மூணு மாதம் இல்லைங்க, நாலஞ்சு மாதம் வச்சுக்கிட்டிங்கனாலும் நீங்கள் எப்படி ஸ்டோர் பண்ணுறீங்களோ அதே மாதிரி தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கடலப்பருப்பு இதிலெல்லாம் சீக்கிரமாக வண்டு வரும். நான் சொல்கிற மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். நல்லா வந்து டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா வந்து வாசமனமாக இருக்கும் குழம்பு. அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு கிலோ இருக்கிற ஐட்டம்ஸ் எல்லாம் வந்துட்டு இந்த மாதிரி பெரிய டப்பாவில் வந்துட்டு நான் ஸ்டோர் பண்ணிட்டேன். எனக்கு டப்பாவில் ஸ்டோர் பண்ணும்போது ரொம்ப ஆசையாக இருந்தது. ஏன்னா இந்த மாதிரி டப்பாலாம் நான் யூஸ் பண்ணதே இல்லை. ஒவ்வொரு டப்பாலையும் வந்து ஸ்டோர் பண்ணிவிட்டு டப்பாவை வந்து மூடி பார்த்து வைக்கும்போது அவ்வளோ ஒரு அழகாக இருந்தது. இந்த மாதிரி எல்லாமே வந்துட்டு நீட்டாக அழகாக வந்துட்டு ஸ்டோர் பண்ணிட்டேன். இது பார்த்திங்கன்னா பொட்டுக்கடலை சைஸ் பார்த்திங்கன்னா ஒரு பொட்டுக்கடலை சைஸ் சின்னதாக இருந்தது, இன்னொன்று வந்து பெருசாக இருந்தது. ஏன்னா ஒரு ட ஒன்று வந்து இப்போ டிமார்ட்டில் வாங்கினேன், இன்னொன்று வந்து செல்லர்ஸில் வாங்கினேன். அதனால் ஃபஸ்ட்டு டிமார்ட்டில் வாங்கினதை யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் செல்லர்ஸில் வாங்கினதை யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டேட்டுக்கு தகுந்த மாதிரி நான் ஃபஸ்ட்டு அதை யூஸ் பண்ணிக்கிட்டேன். மீதி இருந்ததை எடுத்துகிட்டு போய் ஸ்டோர் டப்பாவில் வந்துட்டு நான் யூஸ் பண்ணிக்குவேன்.
ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டேன். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி நம்ம கையை வச்சுட்டு பெரிய பாத்திரத்தை வச்சு நம்ம யூஸ் பண்ணும்போது கீழெல்லாம் சிந்துறதுக்கு சான்சஸ் இருக்குது அப்படின்றனால தான் நான் அந்த மாதிரி பேப்பரை வச்சு எல்லாத்தையும் வந்து நான் ஸ்டோர் பண்ணிகிட்டு இருந்தேன். இது பார்த்திங்கன்னா வீட்டில் அரைச்ச மிளகாய்த்தூள். இது வந்து ஒரு ஆறு மாதமே ஆயிடுச்சு. இதையும் வந்துட்டு நான் வந்துட்டு நல்லா வந்துட்டு ஸ்டோர் பண்ணுறதுக்கு முன்னாடி நல்லா ஜலிச்சுக்கிட்டேன். ஜலிக்கும் போது நம்ம என்ன தான் வந்துட்டு காய வச்சு ரேஷனில் அரைச்சிட்டு வந்தாலுமே, மிஷினில் கொண்டு போய் அரைச்சிட்டு வந்தாலுமே இந்த மாதிரி சின்ன சின்ன தூள் தூளாக நல்லா வந்துட்டு அது அழுக்கு அந்த தோலெல்லாம் இருந்துச்சு, வரமிளகாவோட தோலெல்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அந்த சின்ன ஜாரில் வந்து டப்பாவில் வந்து பத்தலை, அதனால் அதுக்கு வேறு டப்பாவை வந்து நான் யூஸ் பண்ணிட்டேன். கையோட ரவையும் வந்து நான் யூஸ் பண்ணிட்டேன். இந்த மாதிரி வந்துட்டு பெரிய தாம்பலத்தில் போட்டு நான் யூஸ் பண்ணதுனால ஸ்டோர் பண்ணும்போது இந்த மாதிரி கையிலெல்லாம் சிந்தும், கா அதை எல்லா இடத்துலையும் வந்து சிந்தும், மறுபடியும் ரெண்டு வேளை வைக்கும் அப்படின்றனால தான் நான் பேப்பரை வச்சு யூஸ் பண்ணி காமிச்சேன். இந்த டிப்ஸ் வேணால் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். பேப்பரில் கொட்டிட்டு அதை அப்படியே எடுத்துகிட்டு போய் ஜாரில் வந்து நீங்கள் சாய்ச்சிட்டிங்க அப்படின்னா டைரெக்டாக வந்துட்டு அந்த ஜார்லேயே போயிடும், கொஞ்சம் கூட வந்து எந்த இடத்துலையும் சிந்தாது. சரி, உங்களுக்கு வீடியோக்கோசரம் இந்த மாதிரி இன்னொரு தடவை வந்துட்டு நான் யூஸ் பண்ணி காமிச்சேன் பாருங்கள். ஒன்றுக்கு ரெண்டு வேலை ஆயிட்டிருக்குது. இது பார்த்தீங்கன்னா கோதுமை ரவை, அதையும் வந்து நான் ரீஃபில் பண்ணி வச்சுக்கிட்டேன். இந்த மாதிரி நான் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கும் போது மூணு மாதம் ஆனாலுமே என்னுடைய ரவையில் வந்து கொஞ்சம் கூட வண்டு வராது. அது எப்படி ஸ்டோர் பண்ணணும் அப்படின்றத என்னோட போன வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் ஃப்ரீ டைமாக இருக்கும்போது அந்த வீடியோவை கூட போய் செக் பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் போடுங்க. இன்ஷா அல்லாஹ் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங் my videos.